ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். கேள்வி: சிந்தனை ஓயும் போது திடீர்னு நான் நான் ஒரு உணர்வு ஏற்படுது. நான்கிறது இருக்கிற உணர்வுன்னு தெரியுது, புத்தி பூர்வமா இல்லாம அனுபவமாவே தெரியுது. அது சரியா? பதில்: அதுதான் சரி. சிந்தனை அற்றபோதுதான் நான் நான்கிறது ஸ்புரணமாகும். அங்கே புத்தி கிடையாது, அனுபவம் தான் அது. கேள்வி: அது தலையில இல்லை, மார்போட வலப்பக்கத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. பதில்: அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா ஹிருதயம் அங்கேதான் இருக்கு. கேட்பவர்: என்னுடைய கவனம் வெளியே போச்சுன்னு அது மறைஞ்சிடுது, என்ன செய்யறது? பதில்: கவனத்தை வெளியே விடாம பிடிச்சுக்கோங்க. கேள்வி: அந்த கவனத்தோட எல்லா வேலையும் செய்ய முடியுமா? அந்த காரியங்கள் சரியா இருக்குமா? பதில்: அந்த கவனத்தோட தான் எல்லா வேலையும் செய்யணும். அந்த கவனத்தோட இருக்கிறவன் நாம செஞ்சது சரியா தப்பானெல்லாம் கவலைப்பட மாட்டான். அப்படிப்பட்டவனுடைய காரியமெல்லாம் இறைவனே செய்யறது தான், சரியா தான் இருக்கும். கேள்வி: அப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு உணவு கட்டுப்பாடு அவசியமா? பதில்: அவனுக்கு தேவையில்லை, ஆனா உங்களுக்கு தேவை. உங்களோட இந்த அனுபவம் இங்கே இருக்கிற சாநித்திய பலத்தால ஏற்படுறது. நீங்க ஊருக்கு போன பிறகு இப்படி இருக்குமா? இது தற்காலிக அனுபவம்தான். இது நிரந்தரமாகிற வரைக்கும் பயிற்சி அவசியம். உணவு கட்டுப்பாடு இந்த அனுபவம் அடிக்கடி ஏற்பட ஹேதுவாய் இருக்கும் உதவி. இது நல்லா விளங்கி உண்மை திடமாயிடுத்துன்னா எல்லா கட்டுப்பாடும் தானா கழண்டுடும். ஆனாலும் நாம சாப்பிடுற உணவு தான் நம்மளோட மனசு. அதனாலே அது எப்பவும் சாத்வீகமாக இருக்கிறது நல்லது. கேள்வி: நான் யார்? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? பதில்: முதல்ல இந்த கேள்வியை உங்களுக்குள்ளேயே நல்லா கேளுங்கோ. உடம்பும் அதனோட செயல்களும் நான்கிறதா இல்லை. இன்னும் ஆழ்ந்து பார்த்தா மனசும் மனசோட செயல்களும் நான்கிறதா இல்லை. அடுத்த கேள்விக்கு போவோம். இந்த நினைப்பெல்லாம் எங்கிருந்து வர்றது? சிலது அதுவா வர்றது, சிலது மேலோட்டமா இருக்கு, சிலது ஆராய்ச்சியா இருக்கு. இதெல்லாம் புத்திக்குத்தான் புலப்படுறது. நினைப்பு வர்றதும் அதோட செயல்பாடுகளும் அதோட செய்திகளும் யாரோ ஒருத்தனுக்குத்தான் ஏற்படுறது. ஒரு தனித்தன்மைதான், இண்டிவிஜுவல், இந்த நினைப்புகளுக்கெல்லாம் காரணகர்த்தாவா இருக்கு. இந்த நினைப்புகளாலே அவதிப்படறதும் அந்த தனித்தன்மைதான். இதைத்தான் அகந்தை, போலி நான் அன்னு எல்லோரும் சொல்றா. விஞ்ஞானமய கோஷத்திலேதான் இந்த நான் இருக்கு. ஆனா இந்த விஞ்ஞானம் நான் கிடையாது. இதை மேலும் விசாரிச்சா இந்த தனித்தன்மை நான் எங்கிருந்து வந்தது? நான் யார்? யார் இந்த தனித்தன்மை? தூக்கத்திலே இந்த தனித்தன்மையை காணோம், உணர முடியல. இந்த தனித்தன்மை கிளம்பின உடனேயே தூக்கம் விழிப்பாவோ கனவாவோ மாறிடுறது. கனவை பத்தி இப்போ கவலை இல்லை. இந்த விழிப்பிலே நான் யார்? நான் தூக்கத்திலே இருந்துதான் வந்தேன்னு சொன்னா நான் ஒரு அறியாமைங்கிற இருட்டுக்குள்ளே இருந்து வந்தேன்னு சொல்லணும். இப்படி இருட்டா இருக்கிறதையா நம்மளோட மூலமா சாஸ்திரங்களும் பெரியவாளும் பூரண பொருள்னு சொல்றா? இருக்க முடியாது. அப்போ நான்கிறது தூக்கமும் கடந்த பொருளா இருக்கணும். அதாவது நான்கிறது தூக்கத்திலேயும் கனவிலேயும் அதுக்கு ஆதாரமா இருக்கணும். அது எப்பவும் இருக்கணும், இங்கேயே இப்போவே இருக்கணும். ஆக நான்கிறது தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். அதாவது இந்த மூணு நிலைக்கும் ஆதாரம். சுருக்கமா நான்கிறது பஞ்ச கோஷங்களுக்கு அப்பாலே இருக்கிறது. எல்லாத்தையும் அனாத்மான்னு தள்ளினது போக மிஞ்சுறது ஆத்மா. கேள்வி: ஆத்மாவை உணர்றது எப்படி? பதில்: முதல்ல இப்போ இருக்கிற பார்வை மாறணும். தனித்தன்மையோடு கூடிய ஜீவன் தனக்கு அந்நியமா ஒரு உலகத்தை அறியறான். அதாவது காண்பான் காட்சின்னு இரண்டா இருக்கு. இந்த காண்பானுக்கும் காட்சிக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. இதுதான் அகந்தையா எழுந்து சம்பந்தத்தை உண்டு பண்றது. இந்த அகந்தை உண்மையிலேயே சித்து அறிவுதான். சித் இல்லாதது ஜடம். இந்த காண்பான் காட்சி இரண்டுலே காண்பான் பக்கம்தான் சித் இருக்கு. இந்த காண்பான் யாருன்னு தேடினா காட்சி மறைஞ்சிடும். காண்பான் சூட்சுமமும் அதிசூட்சுமமா ஆகிக்கொண்டே போய் உண்மையான காண்பான் மாத்திரமா மிஞ்சும். இதுக்கு பெயர் திருஷ்ய விளயம். அதாவது காட்சி இல்லாமலே போறது. கேள்வி: ஆத்மாவை உணர்வதற்கு எதுக்கு காட்சி உலகம் இல்லாம போகணும்? உலக காட்சி இருக்கும்போதே ஆத்மாவை உணர முடியாதா? பதில்: முடியாது. உலக காட்சியை இல்லாமே பண்றதுன்னா தனித்தனியா உலகம்னும் நாம்னும் இரண்டு எல்லாமே உலகத்தை பிரிக்க முடியாத ஒரே வஸ்துவா உணர்றது. பார்க்கிற உலகத்துக்கு வாஸ்தவத்திலேயே இருப்பு இருக்குங்கிற தப்பான பார்வை நீங்கிறது தான் வாஸ்தவமான இருப்பை தெரிஞ்சுக்கிறது. ஒரு கயிறை பாம்பு இல்லைன்னு பார்த்தா போதும், கயிறை தேட தேவையில்லை. பாம்பு போயிடுத்துன்னா கயிறு தான் மிஞ்சும். இந்த தப்பான பார்வை போகாம உண்மை புலராது.
கேள்வி: இந்த உலக காட்சி எப்போது நீங்கும்? எப்படி நீங்கும்? பதில்: நாம உண்மை, இந்த உலகம் உண்மைன்னு கற்பிக்கிற மனம் அறவே நாசமாகும் போது உலக காட்சி நீங்கிடும். இந்த தவறான எண்ணம்தான் எல்லா துக்கத்துக்கும் காரணமா இருக்கு. கேள்வி: இந்த மனம்ங்கிறது என்ன? பதில்: இதையெல்லாம் உண்டு பண்ணி அனுபவிச்சு கொண்டு இருக்கிற ஒரு அதிசய சக்தி. கேள்வி: இந்த மனதுக்கும் உலகத்துக்கும் என்ன சம்பந்தம்? பதில்: உலகம் விழிப்பு நிலையிலேயும் கனவிலேயும் மட்டும்தான் உணரப்படுறது. அதாவது நினைப்பு இருக்கிறப்ப மட்டும்தான் உணரப்படுறது. நினைப்பு இல்லேனா ஜாக்கிரம் சொப்னம் இரண்டும் இல்லே. தூக்கத்திலே நினைப்பு இல்லே, உலகமும் இல்லே. ஆகையாலே மனம் வெளிப்படும் போது, அதாவது தூக்கத்திலே இருந்து விழிக்கிறப்ப உலகம் தோணுறது. மறுபடியும் தூங்கும் போது மனம் உலகத்தை உள்ளே இழுத்துக்கிறது. சிலந்தி எப்படி தன் வாயிலே இருந்தே நூலை வெளிவிட்டு வலை பின்னி மறுபடியும் உள்ளேயே இழுத்துக்கிறதோ, அப்படித்தான் மனம் உலகத்தை வெளியே விட்டு இழுத்துக்கிறது. அந்த சிலந்தி மாதிரி தான் ஆத்மா. ஒவ்வொரு இடத்திடமும் இருக்கிற சிலந்தி தான் ஆத்மா. அதே சிலந்தியை உலகத்துக்காக சொல்லும்போது பிரம்மம்னு சொல்றா. இங்கே எவன் இருக்கானோ அவனேதான் சூரியனிலும் இருக்கான். உலகம் சூரியனில் இருந்து வந்ததா உபனிஷத்திலே இருக்கு. மனம் வெளிப்படாமலும் சும்மா இருக்கும்போது காண்பான் காட்சி இல்லே. மனம்னா என்ன, அது எங்கே இருந்து வந்ததுன்னு விசாரிச்சா மனம்ங்கிறது ஆத்மாவை தான்னு முடியும். மனத்தை தான் சூட்சும சரீரம், கிரந்தி, ஜீவன், அகந்தை, சம்சாரம் இப்படி பல பெயர்களாலே சொல்றா. இந்த மனம் எப்போதும் தனியாக இருக்காது. சித்தையும் ஜடத்தையும் சேர்த்து பிடிச்சு கொண்டுதான் நிற்கும். அதனாலே மனங்கிறதும் உலகங்கிறதும் தனித்தனி இல்லே, இரண்டும் ஒண்ணுதான். கேள்வி: மனதின் சொரூபத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? பதில்: எண்ணங்களை வரிசைப்படுத்தினா நான்கிற எண்ணம்தான் முக்கியமான முதல் எண்ணமா இருக்கு. ஒரு தனித்தன்மைதான் மற்ற எல்லா எண்ணங்களுக்கும் வேறு அடி மரமா இருக்கு. ஏன்னா எல்லா நினைப்புகளும் யாரோ ஒருத்தருக்குத்தானே வர்றது. அந்த யாரோ ஒருத்தன் இல்லைன்னா எந்த நினைப்பும் வராது. நான்கிற அகந்தை தான் இந்த வேலையை பார்க்கிறது. தன்மைக்குத்தான் முன்னிலை படர்க்கை. தன்மை வந்த பிறகுதான் முன்னிலை படர்க்கை வர்றது. இந்த மூணும் ஏக காலத்திலே தோன்றி ஏக காலத்திலே மறைகிறது. இந்த நான் எங்கே இருந்து வர்றதுன்னு பார்க்கணும். நான்கிற எண்ணம் உடம்பளவாத்தான் இருக்கு. இப்போது உடம்பிலே ஏதோ ஒரு இடத்தோட சம்பந்தப்பட்டு இருக்கா, அதாவது பேச்சு மூளையிலே இருந்து வர்றது. அந்த மாதிரி இந்த நான் ஏதாவது மூளை, ரத்தம், நரம்பு இப்படி ஏதாவது ஒண்ணுல இருந்து வர்றதா?
உடல் இயக்கங்களுக்கு காரணமான ஜீவசக்தியைத்தான் உயிர்னு சொல்றோம். ஆகையால நான்கிறது, அதாவது மனம்ங்கிறது ஜீவசக்தியோட வெளிப்பாடு. இது ஹிருதயத்திலே இருந்து வெளிவர்றது. கேள்வி: மனோநாசம் அடையிறதுக்கு என்ன செய்யணும்? பதில்: மனத்தோட சுபாவமே சலிப்பதுதான். மனத்தை சஞ்சலமில்லாமே வச்சுக்கணும். அதுக்கு அமைதியை தரணும். சிதறாம பார்த்துக்கணும். நான் யாருங்கிற விசாரமான உன்முக ஸ்திதியை பழக்கணும். வெளியிலே உலகம்னு உண்மையிலே ஒன்றும் கிடையாதுன்னு அதுக்கு சொல்லி மன அமைதிக்கு தடையா இருக்கிறத நீக்கணும். கேள்வி: மனதோட சஞ்சல சுபாவத்தை எப்படி போக்குவது? பதில்: தனக்கு அந்நியமாய் விஷயங்களை பார்க்கிறது தான் மனதோட சஞ்சல சுபாவத்துக்கு முக்கிய காரணம். இதற்கு முதற்படி அனாத்ம விஷயங்களே வைராக்கியம் ஏற்படுறது. வைராக்கியம் பிறகு அடுத்ததா உன்முகமான விசாரம், கடைசியா தாரணை ஏற்படும். இதைத்தான் சமாத மாதி சமாதி ஷட்க சம்பத்தின்னு சொல்றா. கேள்வி: இதை எப்படி பயிற்சியில கொண்டு வர்றது? பதில்: நான் யார், இந்த உலகம் என்ன, இரண்டுக்கும் இருக்கிற சம்பந்தம் என்ன, இதுக்கெல்லாம் காரணம் என்ன, எனக்கு ஏதாவது சுதந்திரம் இருக்கா, இல்லை இந்த உலகத்துக்கு ஏதாவது சுதந்திரம் இருக்கா? இப்படியான ஆராய்ச்சி வைராகியத்தை கூட்டி வைக்கும். விசாரம்தான் முதலும் முக்கியமான படிங்கிறதுனாலே விசாரம் பண்ணணும். விசாரம் சகஜமாயிடுத்துன்னா உறவு, பொருள், புகழ் இது மேலே இருக்கிற பற்று நீங்கும். நீங்கவே நான்கிற ஸ்பஷ்டமா தொடங்க ஆரம்பிக்கும். சொரூப அனுபவமாகும். இதுதான் முடிவு. சாதகன் விசாரத்துக்கு பக்குவியா இல்லைனா பக்தி பண்ணணும். ஏதோ ஒரு குரு கிட்டையோ தெய்வத்துக்கிட்டையோ நம்மளை முழுசா ஒப்படைக்கணும். குருவோ தெய்வமோ ஆட்கொண்டா பற்றுகள் எல்லாம் பலமிழக்கும், வைராக்கியம் விருத்தி ஆகும். குரு கிட்டையோ தெய்வத்துக்கிட்டேயோ இருக்கிற பிரியம் கூடிக்கொண்டே வரும். கடைசியா அவனாய் முழுசா ஆட்கொண்டுடும். விசாரத்துக்கோ பக்திக்கோ ஒருத்தன் பக்குவமா இல்லைன்னா மூச்சை பிடிச்சு மனசை உட்கார வைக்கலாம். அது யோக மார்க்கம். விசாரத்துக்கோ பக்திக்கோ வயது காரணமா யோக மார்க்கத்துக்கோ ஒருத்தன் பிறந்தலைன்னா கர்ம மார்க்கத்தை அனுசரிக்கலாம். அனுசரிச்சு கொண்டே வந்தா இப்போ சொன்ன ஏதாவது ஒண்ணுக்கு கால கிரமத்திலே பக்குவம் அடைவான். மனதை ஹிருதயத்தில் தக்க வைத்தல் அப்படின்னா என்ன? அதை எப்படி பண்றது? பதில்: தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது தான் மனதை ஹிருதயத்திலே தங்க வைக்கிறது. வேறு சிந்தனை கிளம்பினா அதோட சேரக்கூடாது. சேராம இருக்கிறதுக்கு உபாயம்தான் நான் யார், இந்த நினைப்பு யாருக்கு வர்றதுன்னு பார்க்கணும். இப்படி பார்த்தா சிந்தனையை விட்டு விடுவோம், சேரமாட்டோம். ஆனா அது குரு அருளாலே தான் சாத்தியமாகும்.
கேட்பவர், இப்படி எவ்வளவு காலம் தக்க வைக்கணும்? பதில், அவரவர் பயிற்சியையும் சம்ஸ்காரத்தையும் பொறுத்தது. கேள்வி, முடிவில் என்ன ஆகும்? பதில், மனம் ததாகாரமாயிடும். எல்லாம் ஒன்னா தெரியும். எல்லாம் ஒண்ணுங்கிறது போய் பேதம் வந்தா மனம் கிளம்பிடுத்துன்னு அர்த்தம். அமைதியா இருக்கிற மனம் ஹிருதயத்திலேயே தங்கிய மனம்தான். கேள்வி, இது பக்தி பூர்வமான புத்தி பூர்வமான பயிற்சியா இல்ல உணர்வு பூர்வமானதா? பதில், இரண்டாவது. கேள்வி, நீங்க சொல்ற மாதிரி மனம் உண்மையிலேயே ஹிருதயத்துல தங்கிடுமா? பதில், விசாரத்திலே இருக்கிற ஸ்ரத்தையாலும் குரு அருளாலும் குரு சொல்லிலே ஏற்படுற நம்பிக்கையாலும் கண்டிப்பா தங்கும். கேள்வி, மனம் ஹிருதயத்துல தங்கறதால என்ன பிரயோஜனம்? பதில், சித்த ஏகாக்கிரம், பற்றின்மை, சமத்துவம். கேள்வி, மனம் ஏகாக்கிரம் ஆகிறதுக்கும் சஞ்சல சுபாவத்தை போக்குவதற்கும் என்ன வழி? பதில், வயிறை நிதானமா வச்சுக்கணும். அதாவது மலச்சிக்கல் அஜீரணம் இல்லாம பார்த்துக்கணும். உணவு சாத்வீகமா மிதமா இருக்கணும். அதிக காரம், புளிப்பு, உப்பு, போதை வஸ்துகள், மது விலக்கணும். மனசை ஒரே விஷயத்திலே குருவோ தெய்வமோ தியானமோ அதிலேயே ஈடுபடுத்தி அதிலேயே நிலைக்க செய்யணும். அதுல ஏற்படுற ஈடுபாடு மற்ற விஷயங்களை கவனம் சிதறாம வச்சுக்கும். இதுக்கு பெயர் தான் வைராகியம், ஏகாக்கிரம். தன் நிலையிலே நிற்கிற மனசுக்குத்தான் சூட்சும ஸ்திதி பிடிபடும். அப்புறம் ததாகாரமாயிடும். கேட்பவர், மனசு ஒரு விஷயத்தையே எவ்வளவு சொன்னாலும் திரும்ப திரும்ப நினைக்குதே, இது பூர்வ வாசனைகளாலே தானே, அதை எப்படி ஒழிக்கிறது? பதில், ஆமா, பூர்வ வாசனைகளாலே தான். நிறைய பேர் அதை ஒழிச்சு நினைப்பற்ற நிலையை அடைஞ்சிருக்கா. அதை உறுதியா நம்பு. அவளாலே முடியும்னு நம்பினதாலே வாசனாட்சயம் அடைஞ்சிருக்கா. நினைவுகளை முற்றிலும் ஒழிக்க முடியும். நினைப்புகள் இல்லாத இடத்திலே நின்று பழகணும். இந்த இடம்தான் வாசனைகளுக்கு எல்லாம் மூலம். கேள்வி, எவ்வளவு காலம் அபியாசிக்கணும்? பதில், வெற்றி வெற்றி அடையறவனையே தேடி போகும். ஒவ்வொரு நினைப்பா வர வர வெட்டி கொண்டே இருந்தா கடைசியில எல்லாம் போயிடும். கோட்டையை முற்றுகையிட்டு கைப்பற்றுகிற மாதிரிதான். உள்ளே இருந்து ஒவ்வொரு எதிரியா வர வர வெட்டி கொண்டே இருந்தா கோட்டை கைவசப்படும். கேள்வி, இந்த அபியாசத்தோட முடிவு என்ன? பதில், உள்ளதை உள்ளபடி உணர்தல். கேள்வி, உள்ளதுன்னா என்ன? பதில், எது ஆரம்பமும் முடிவும் இல்லாம எப்பவும் இருக்கோ எது எங்கும் வரையற்று இருக்கோ, எது எல்லா நாம ரூபங்களாகவும் இருக்கோ, எது காண்பான் காட்சி காணப்பட பொருள் எல்லாத்துக்கும் அதீதமாகவும் ஆதாரமாகவும் இருக்கோ, எல்லாம் மாறினாலும் எது மாறாம இருக்கோ அதுதான் உள்ளது. கேள்வி: நான்கிறது பொய், மாயைனா யார் இந்த மாயையை ஏற்படுத்தினது? யார் இதை விளக்க போறது? பதில்: நான்கிறதை மாயையை ஏற்படுத்தி கொண்டு அப்புறம் அதே விளக்கிக்கிறது. மாயையாலே மறைபட்ட போது எப்படி இருந்ததோ அப்படியேதான் மாயை நீங்கின பிறகும் இருக்கும். இதுதான் ஞானத்தோட புதிர். உண்மையை உணர்ந்தவாளுக்கு இது புதிராயிருக்காது. பக்தியிலே நான்கிறது ஈஸ்வரனை அணுகி என்னை உங்கள கரைச்சிடுங்கோன்னு வேண்டிக்கிறது, சரணாகதி பண்றது. அப்புறம் என்ன மிஞ்சினது? பழைய நான்கிறது போய் இறைவனையே தான் சரணாகதி மிஞ்ச வைக்கிறது. சரணாகதி பண்றதுக்கு முன்னாடியும் அதே இறைவன் தான் அங்கே இருந்தான். சரணாகதி பண்ணின பிறகும் அவனே தான் அங்கே இருக்கான். இதுதான் பிரபக்தி. சரணாகதி வைராக்கியத்தோட உச்சம். எனதுங்கிறத விடுறத விட நான்கிறத இறைவன்கிட்ட சரணாகதி பண்றது ஒரே வீச்சுல எல்லாத்தையும் விடுற மாதிரி. இதனாலே துக்கம் முளையிலேயே கிள்ளி எறியப்படுறது. ஆனா அதுக்கு வைராக்கியம் ரொம்ப வேணும். ஜலத்துல முழுகினவன் வெளியே வர்றதுக்கு எப்படி துடிப்பா இருப்பானோ அப்ப அவ்வளவு வீரியம் வேணும். கேள்வி: நான் என்னை உணர்றதுக்கும் இறைவனை அடையறதுக்கும் இவ்வளவு சிரமப்படணுமா? குருவருள் இவ்வளவு சிரமத்தையும் குறைச்சு எளிமையாக்காதா? குரு அருளாலே உள்ளதை உள்ளபடி உணர்றதுக்கான சக்தி ஏற்படாதா? பதில்: இறைவனை அடையிறதுக்கு குருவருள் தான் ரொம்ப முக்கியம். ஆனாலும் உங்க பக்கமும் முயற்சிங்கிறது வேணும். தன்னை உணர்றதுக்கான முயற்சியே அருளாலே தான் ஏற்படுறது. கேள்வி: என்னுடைய மதிக்கும் இறைவனோட நியதிக்கும் என்ன சம்பந்தம்? என்னுடைய மதி இறைவனோட நிதிப்படிதான் செயல்படுதா? என்னுடைய அறிவு இறைவனோட அறிவினால தான் செயல்படுகிறதா? இயற்கை விதி இறைவனோட அறிவுல தான் செயல்படுதா? பதில்: நிச்சயமா ஆமா. ஒரு தனி இருப்புக்குத்தான் மதின்னு ஒன்று இருக்கிற மாதிரி தெரிகிறது. அதே மதிதான் முடிஞ்சு போன காரியங்களை இறைவனோட நிதியினோ நியதியினோ விதினோ பார்க்கறது. இறைவனோட நியதி நடக்கிறதுக்கான காரணமாகவும் தன்னை பார்க்கறது. இறை நியதி தான் தன்னோட மதி வழியா செயல்படுறதுன்னு புரிஞ்சு தான் ஒரு தோற்ற மாத்திரம்தான் ஒரு இழக்கிறது. இயற்கை நியதி இறை நியதி பிரகாரம்தான். கேள்வி: அறிவியல், மனக்கூறு சாஸ்திரம், உடற்கூறு சாஸ்திரம், தத்துவங்கள் இதெல்லாம் படிக்கிறது மோட்சம் அடைய உதவுமா? பதில்: ரொம்ப கொஞ்சமா மோட்சம்னா என்ன ஏதுன்னு கொஞ்சம் அறிவு புத்தகங்கள்ல இருந்து கிடைக்கும். நாம அதை அனுபவத்திலே கொண்டு வர்றதுதான் முக்கியம். அதுதான் அவசியமான பிரயோஜனம். அதுக்கு தனிப்பட்ட ஒருத்தரோட முன் உதாரணம், அவரோட சொந்த அனுபவத்திலே இருந்து சொல்ற ரகசியார்த்தம், அவரோட இருக்கிற நெருக்கத்திலே புரியாதது பிடிபடும்.
இதுதான் உண்மையிலேயே உதவும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஏகப்பட்டதை படிச்சாலும் உண்மை இன்னதுதான்னு புத்தி பூர்வமா சமாதானமானாலும் அனுபவமான உண்மை பயிற்சியாலேயும் தன்னை உணர்ந்தவரோடு ஏற்படுற கூட்டுறவாலேயும் தான் ஸ்பஷ்டமாகும். வெறும் புத்தகத்தை படிக்கிறது பிரயோஜனப்படாது, அனுபவத்துக்கு பக்கத்துல கூட வராது. தலையில இருக்கிற சுமையை இறக்குற மாதிரி தன்னை உணர்ந்தா தலையில இருக்கிற எல்லா அறிவையும் தேவையில்லை சுமைதான்னு தூக்கி போட்டுடுவோம். நான்கிறத தூக்கி போட்டுட்டா எல்லாம் சரியா இருக்கும். கேள்வி: கனவுக்கும் நனவுக்கும் என்ன வித்தியாசம்? பதில்: கனவிலே வேற உடம்புல இருப்போம், கனவு முடிஞ்சதும் இந்த உடம்புக்கு வந்துடுவோம். கேள்வி: சுகம்னா என்ன? சுகம் ஆத்மாவில் இருக்கா, இல்லை விஷயங்கள்ல இருக்கா, இல்லை ஆத்மா விஷய சேர்க்கையால ஏற்படுதா? ஆனா என் வாழ்க்கையில ஒரு சுகமும் இல்லை, எப்போதான் நான் சுகப்படுவேன்? பதில்: இச்சித்த பொருளை அடையிற போதும் வெறுத்த பொருளுக்கு கேடு உண்டாகிற போதும் இதை நினைச்சு பார்க்கிற போதும் நாம சுகப்படுறதா சொல்லிக்கிறோம். அந்த சுகம் தற்காலிகம், அதை இன்பம் சொல்லணும். ஆனா எல்லோரும் இதைவிட சுகத்தையே விரும்புறோம். அது விஷயங்கள்ல இல்லை, அது ஆத்மாவில தான் இருக்கு. அது அமைதியா இன்பமும் துன்பமும் இல்லாத ஒரு நிலை, அதுதான் சுகம். சுகம்தான் நம்மளோட சுபாவம். ஆத்மா வேற, சுகம் வேற, அமைதி வேற இல்லை. கேள்வி: எதனால சுகம்தான் நம்ம சுபாவம்னு சொல்றீங்க? பதில்: ஏன்னா பிரம்மம் பரிபூரண சுகமயம், ஆத்மா பரிபூரண அமைதிமயம். இந்த முடிவுக்கு தத்துவார்த்தமாவோ பக்தி பரமாவோ கூட வரலாம். இறைவன் கிட்ட சுகமா இருக்கணும்னு தான் வேண்டிக்கிறோம். சுகத்தை அளிப்பவர் சுக சொரூபமாகத்தானே இருக்கணும். ஆகையினாலே ஈஸ்வரன் தான் அளவில்லா ஆனந்தம். பிரம்மம் நிர்குண ஆனந்தம். ஜீவன், ஈஸ்வரன், பிரம்மம் எல்லாம் சுபாவத்துல ஒண்ணுதான். கேள்வி: ஏன் இந்த சம்சாரம் உலகம் தீமையும் துக்கமயமாக இருக்கிறது? பதில்: ஈஸ்வர சித்தம். கேள்வி: ஏன் ஈஸ்வர சித்தம் அப்படி இருக்கு? பதில்: புரிஞ்சிக்க முடியாது. பரமேஸ்வர சக்திக்கு எந்த நோக்கமும் கற்பிக்க முடியாது. எந்த கர்மமும் ஈஸ்வரனை ஒட்டாது. ஆனா அவன் சன்னதி மாத்திரத்தாலேயே தான் எல்லாம் நடக்கும். ஏகம்தான் நானாவாகிறது. உலகம் கர்மங்கள் சூரியனை ஒட்டாத மாதிரி ஈஸ்வரனை எதுக்கும் பொறுப்பாக்க முடியாது. எல்லாம் ஈஸ்வரன் நியதிங்கிறது தான் அகந்தையாலே ஏற்படுற துன்பங்களுக்கு எல்லாம் தீர்வு. குறை உணர்ச்சியாலே, அதாவது ஆஹா இதை போய் செஞ்சுட்டோமே, அடடா இதை செய்யாம விட்டுட்டோமேங்கிற நினைப்பு ஏற்படுத்துற துன்பத்தை நம்மளை எல்லாம் ஒரு பரமேஸ்வர சக்தி தான் நடத்துறதுன்னும் அதுக்கு அடங்கி இன்பமோ துன்பமோ அது இஷ்டம்னு நம்மளை ஈசனோட கருவியா நினைச்சுக்கணும். ஈசன் பேரில் எவ்வளவு பாரத்தை போட்டாலும் அவர் வகித்துப்பார்.
நமக்கு ஒரு பாரமும் இல்லை. கேள்வி: ஆத்மா அனாத்மா விவேச்சனம் புத்தியால் பிரித்து பார்ப்பது மட்டுமே ஆத்ம சாட்சாத்தாரத்துக்கு கொண்டு போய் விட்டுடுமா? பதில்: ஆத்மா நமக்குள்ளேயே நம்மளாவே இருக்கிறதாலே எவ்வளவு விவேச்சனம் பண்ணாலும் ஒரு படி வேணா உள்ளே கொண்டு போகும். வைராக்கியத்தை உண்டு பண்ணி தோற்றத்தை மித்தியைன்னு ஒதுக்க வைக்கும். பர உண்மையில் இஷ்டனாய் இருக்கிறது மாத்திரம்தான் உள்ளதை உள்ளவாறு உணர வைக்கும். எல்லா பெரியவாளும் இதைத்தான் சொல்றா. கேள்வி: ஈச பிரசாதமான அருள்தான் ஒருத்தனை தன்னிலையில் சேர்க்குதா, இல்லை ஜீவனோட உண்மையான சிரத்தையும் இடைவிடா முயற்சியும்தான் தன்னிலையில் கூட்டி வைக்குதா? பதில்: ஈசன் அருள்தான் தன்னிலை சேர்க்கும். ஆனா ஈசன் அருள் எந்த ஒரு சாதகன் இடைவிடா முயற்சியும் உடையானா இருக்கானோ அவனுக்கே வாய்க்கும். கேள்வி: ஜீவன் ஹிருதயத்திலே வசிப்பதா சொல்லப்படுதே, அது எப்படி? பதில்: ஆமாம், ஜீவனுடைய யதாஸ்தானம் ஹிருதயம்தான். தூங்கும்போது ஹிருதயத்திலேயும் விழிப்பின் போது சகசிரத்திலேயும் இருக்கிறதா சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுறது. நான்கிறது ஹிருதயத்துல இருக்கா சகசிராரத்துல இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, நான்கிறது தான் முக்கியம். நம்ம நமக்குள்ளே தான் இருக்கும், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஹிருதயம்ங்கிற சொல்லே வேதத்துல நான் உதிக்கும் ஸ்தானம்ங்கிற அர்த்தத்திலே தான் உபயோகப்படுத்தப்படுறது. ஒரு மாம்ச பிண்டத்துல இருந்தா நான்கிறது உதிக்கிறது, நம்மக்கிட்ட இருந்தே தான் நான்கிறது உதிக்கிறது. உண்மையிலேயே ஆத்மாவுக்கு எந்த ஸ்தானமும் கிடையாது, எல்லாம் ஆத்மாதான், நம்மளை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதனால ஹிருதயம்னா உடம்பு பூராவும் தான், இந்த உலகம் பூராவும் தான். ஆரம்ப சாதகனுக்கு காட்டுறதுக்காக உடம்புல ஒரு ஸ்தானத்தை சொல்ல வேண்டி இருக்கு. உண்மையிலேயே நான்கிறது எல்லா இடமும் தான், நான்கிறத தவிர வேறு ஒன்றும் இல்லை. கேள்வி: இறைவன் அருள்னா என்ன? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அதன் பொருள் என்ன? பதில்: நான்கிறது தான் ஈஸ்வரன். இந்த திருஷ்டி ஏற்படுறது தான் அவன் தாழ் வணங்குறது. இந்த திருஷ்டி ஈஸ்வர அருளாலே தான் ஏற்படும். அதுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்குதல். ஈஸ்வர திருஷ்டிதான் ஈஸ்வர அருள். தொடரும். ஓம்.